அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பாசமலர் படத்துக்கு போகும்போதே அழுது அழுது தலைவலிக்கும் என்பதால் அனாசின் மாத்திரை வாங்கி முந்தானையில் முடிச்சுக்கிட்டு தேட்டருக்கு கொண்டு போன அத்தை இருந்தார்கள். என் மகளை கட்டிக்கோடா மருமகனே என்றபடியே அண்ணன் மகன்களின் குஞ்சாமணியை தொட்டு கொஞ்சி முத்தமிட்ட அத்தை இருந்தார்கள். சின்ன பாத்திரத்தில் கறித்துண்டுகள் கோழி குழம்பை இடது கையால் பிடித்து முந்தானை சேலையால் மூடி கொண்டு வந்து பையனுக்கு கொடுங்க அண்ணி என்று கொடுத்துவிட்டு போன அத்தைகள் இருந்தார்கள். மருமகன்களின் பிறந்த நாட்களில் அத்தை தரும் சில்லறை காசுகளை மறுதளித்தால் கண்கள் நிறைந்த அழுகையால் மூக்குறிஞ்சியபடி காசை வாங்கிக்கடா என்று கெஞ்சிய அத்தைகள் இருந்தார்கள். குளிக்க மறுத்து ஓடிப்போகும் அண்ணனின் சிறு மகன்களை துரத்தி போய் பிடித்து வந்து சிரிப்பு காட்டி அம்மணமாய் நிறுத்தி எண்ணெய் தேய்த்து குளிக்க வைத்த அத்தைகள் இருந்தார்கள். இடுப்பில் தூக்கி சுமந்து போய் திருவிழாவில் மருமகன் அழுவதை காண பொறுக்காமல் ராட்டினத்தில் சுற்றும் சுகத்தையும் கொடுத்த அத்தைகள் இருந்தார்கள். SSLC முடித்து பாலிடெக்னிக் சேர்க்க பணம் குறைந்து கைப்பிசைந்து நின்ற நேரத்தில் இதை வச்சு காலேஜில் சேர்த்துக்குங்க அண்ணி, அப்புறமா பார்த்துக்கலாம் என்றபடி எண்ணெய் இறங்கிய கல்லு கம்மலை கழட்டி கொடுத்து போன அத்தைகள் இருந்தார்கள். வெட்கத்தில் நெளிந்தபடி உடைந்த விடலை இருகுரலில் பேசும் மருமகனின் அரும்பு மீசை பூனை மயிர்களை செல்லமாய் பிடித்து இழுத்தபடி என் மருமவனே வயசுக்கு வந்துட்டேடா என்று கிண்டலடித்து கூச வைத்த அத்தைகள் இருந்தார்கள். சகோதரனின் பிள்ளைகளுக்கு பெரியம்மை வந்த காலத்தில் மாரியம்மனுக்கு வேண்டிக் கொண்டு மண் சோறு தின்ற வெள்ளந்தை அத்தைகள் இருந்தார்கள். என் மவனுக்கு பொண்ணு கொடுக்காமல் பெரத்திக்கு கொடுக்கிறியடா சண்டாளா என்று அண்ணனிடம் சண்டையிட்டு போன அத்தைகள் இருந்தார்கள். போகட்டும், இரண்டாவது மவனுக்காவது பொண்ணை கட்டி கொடுத்திரணும், எப்படியாவது சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்னு மூஞ்சியை தூக்கி வைத்து கொண்டே மூக்கு நுனியில் கண்ணீரை வடித்தபடி மூத்தவனின் திருமணத்தில் பாத்திரங்களை விலக்கி கொண்டிருந்த அத்தைகள் இருந்தார்கள். அண்ணன் பாவம் நொடிஞ்சு கிடக்குது, எனக்கு வீடெல்லாம் வேண்டாம், அண்ணனுக்கே கொடுத்துருங்க, உங்கள் மாப்பிள்ளை கிட்ட நானே சொல்லிக்கிறேன் என்று தகப்பனிடம் அண்ணனுக்காக மன்றாடிய அத்தைகள் இருந்தார்கள். எல்லாம் தொலைந்து கூட்டு குடும்பங்கள் அழிந்து போய் காங்கிரீட் கூடுகளுக்குள் பிழைந்து கிடக்கும் ஒற்றை பிள்ளை குடும்பங்களின் அடுத்த தலைமுறைக்கு வாய்க்கப் போவதில்லையே அத்தைகளின் பாச பெருமழை. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.